நாட்டு மன்னர்கள்னு சொன்னேன்.
எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே, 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 மன்னர்களே. எல்லோரும் மன்னர்களே ஏழை நாட்டினிலே, சரிதானா தலைவர்களே நாங்கள் ரோட்டினிலே. எல்லோரும் மன்னர்களே ஏழை நாட்டினிலே, சரிதானா தலைவர்களே நாங்கள் ரோட்டினிலே. நாம போட்ட சட்டந்தான், நாம போட்ட வட்டந்தான், நாம போட்ட சட்டந்தான், நாம போட்ட வட்டந்தான். மாணவர்கள் மனசுடைஞ்சா தாங்காது, மாறுதல்கள் தோன்றும் வரை தூங்காது. எல்லோரும் மன்னர்களே ஏழை நாட்டினிலே, சரிதானா தலைவர்களே நாங்கள் ரோட்டினிலே. சிவகாமியின் செல்வரே, கர்ம வீரரே,
எல்லா ஜனங்களும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் சுதந்திரம் வாங்கினேன்னு, நம்ம பிள்ளைங்க எல்லாம் படிக்கணுங்கிறதுக்காக தானே இலவச சொல்லி கொண்டாந்தேன். நான் படிக்கிறதுக்காவா? எவன் யோசனை பண்றான்? இனிமே எல்லாத்துக்கும் நல்லதுதான் நடக்குங்கிறேன். போங்க, ஆகட்டும், பார்க்கலாம்.
ஏதோ நீங்க யாவரும் சேர்ந்து சுதந்திரம் வாங்கி தந்தீங்க, எங்கே அந்த சுதந்திரம் எல்லாம் எங்க வீட்டுக்கு வல்லீங்க. ஏதோ நீங்க யாவரும் சேர்ந்து சுதந்திரம் வாங்கி தந்தீங்க, எங்கே அந்த சுதந்திரம் எல்லாம் எங்க வீட்டுக்கு வல்லீங்க. ஏச்சி ஏச்சி வாழ்பவரெல்லாம் ஏசி வச்ச வீட்டிலே, ஏழ வீடு குப்பந்தான் எந்த நாளும் வெப்பந்தான், ஏழ வீடு குப்பந்தான் எந்த நாளும் வெப்பந்தான். எல்லோரும் மன்னர்களே ஏழை நாட்டினிலே, சரிதானா தலைவர்களே நாங்கள் ரோட்டினிலே. காஞ்சி தலைவனே, எங்கள் அண்ணனே.
உன்னைத்தான் தம்பி இந்த நாடு நம்பி தெம்புடன் காத்திருக்கிறது. காய்ச்சப்படுகின்ற பாலுக்கும் கூச்சப்படுகின்ற பெண்மைக்கும் தான் சுவை அதிகம். நீ தற்போது காய்ச்சப்படுகின்ற பால். எனவே எதையும் தாங்கு இதயம் வேண்டும்.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காத்திட வேணும் என்றவரே, பொறுக்கும் வரை பொறுத்திருந்தோம் பதிலும் இல்லை இன்று வரை. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காத்திட வேணும் என்றவரே, பொறுக்கும் வரை பொறுத்திருந்தோம் பதிலும் இல்லை இன்று வரை. சீரும் காத்த கட்டி போட்டு வேலி போட முடியாது, ஜெயிலுக்குள்ளே அடைச்சாலும் சிங்க கூட்டம் படியாது. எல்லோரும் மன்னர்களே ஏழை நாட்டினிலே, சரிதானா தலைவர்களே நாங்கள் ரோட்டினிலே. தமிழின தலைவரே, எங்கள் கலைஞரே.
தமிழின தங்கங்களே, நெஞ்சு உயர்த்துகின்ற அஞ்சாத சிங்கங்களே, என் அன்பு உடன்பிறப்புகளாம் மாணவ கண்மணிகளே, உங்கள் போராட்டம் எனக்கு புரிகிறது. அதற்கு தாலாட்டு பாடி கொஞ்சம் தூங்க வைக்க வேண்டாமா? பொறுத்தது போதும், பொங்கியேடு என்கின்ற காலம் வரும். நாளைய உலகம் உங்களை தேடி வரும், மாலை சூட வரும். பொறுத்திரு. கண்ணான மாணவ மணிகளே, பொன்னான எதிர்காலம் உங்கள் கரங்களிலே பூத்து குலுங்கிட காத்திருக்கிறது.
மோதும் கூட்டம் முரசொலி கேட்டு வேகம் கொள்ளச் செய்தவரே, நாளை தோன்றும் நல்லவை எல்லாம் மாணவர் கையில் என்றவரே. மோதும் கூட்டம் முரசொலி கேட்டு வேகம் கொள்ளச் செய்தவரே, நாளை தோன்றும் நல்லவை எல்லாம் மாணவர் கையில் என்றவரே. உடன் பிறந்த பிறப்புக்கின்று உள்ளமெங்கும் தீயாச்சு, நல்ல தீர்ப்பு காணாமே சிவந்த கண்கள் உறங்காது. எல்லோரும் மன்னர்களே ஏழை நாட்டினிலே, சரிதானா தலைவர்களே நாங்கள் ரோட்டினிலே. மாணவர்கள் மனசொடைஞ்சா தாங்காது, மாறுதல்கள் தோன்றுவரை தூங்காது. எல்லோரும் மன்னர்களே ஏழை நாட்டினிலே, சரிதானா தலைவர்களே நாங்கள் ரோட்டினிலே.